ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பீர்க்கங்காய் கத்திரிக்காய் வச்சு ஒரு கடையல் ரெடி பண்ண போகிறோம். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். வாணலில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானோடனே கொஞ்சமாக கடுகு போட்டு, கடுகு சீரகம் போட்டு அது நல்லா வதங்கிட்ட பிறகு நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயமும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. அதுக்கப்புறம் வந்து தக்காளியும் போட்டு வதக்கிடுங்க. தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. அது நல்லா வதங்கிட்ட பிறகு நம்ம கட் பண்ணி வச்ச சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்ச கத்திரிக்காய் போட்டுக்கோங்க. கத்திரிக்காயும் நல்லா வதங்கிட்ட பிறகு பீர்க்கங்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம். பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. எல்லா காய்கறியும் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்குங்க. காய்கறிலாம் நல்லா வதங்கிட்ட பிறகு இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா வதக்குங்க. காய்கறிலாம் நல்லா வதங்கிட்ட பிறகு வந்து அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள் போட்டு நல்லா வதக்குங்க. அதோட பச்சை வாசம்லாம் போகிற அளவுக்கு வதக்கிடுங்க. தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை வந்து மூடி வச்சிடுங்க. அவ்வளோதான், காய்கறிலாம் நல்லா வெந்து போச்சு. அப்படியே சூட்டோட சூடாக வந்து ஒரு மத்து வச்சு இந்த காய்கறி எல்லாத்தையும் கிடஞ்சிருங்க. இந்த கிடஞ்சி முடிச்சிட்டோன்னே அவ்வளோதான், பீர்க்கங்காய் கத்திரிக்காய் கடையல் வந்து ரெடி ஆகிடுச்சு. இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இது வந்து கொத்தமல்லி போட்டு இறக்கிடுங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இது எப்படி இருக்குன்னு நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் காய்ஸ்.